மரம் சா மருந்தும் கொள்ளார். என் உடலில் ஒரு நோய் இருக்கிறது என்றால் அந்த நோயை நீக்கிக் கொள்வதற்கு அதோ அந்த மரத்தில்தான் மருந்து இருக்கிறது என்றால் அந்த மரத்திலிருந்து நான்கைந்து இலைகளை பறித்து சாறு காய்ச்சி குடிப்பதனால் என் உடலில் இருக்கிற நோய் நீங்குமானால் நான் அந்த மரத்திலிருந்து நான்கைந்து இலைகளை பறிக்க சம்மதிப்பேன். மரத்திலிருந்து ஒரு மருந்தை எடுத்து நான் உட்கொண்டு அந்த மரத்தை வெட்டி கொன்று அதன் பிறகுதான் அதிலிருந்து ஒரு மருந்தை எடுத்து நான் உட்கொண்டு என் உடலில் இருக்கிற நோய் நீங்குமானால், அதனால் நான் நீண்ட நெடுங்காலம் வாழ வேண்டும் என்ற சூழல் வருமானால் நான் என்னை சாகடித்துக் கொள்வேனே தவிர அந்த மரத்தை தொடமாட்டேன், வெட்டமாட்டேன், கொல்ல மாட்டேன் என்று சொன்ன சூழலியல் அறிவு என் தாய்மை தமிழில் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் பதிவு செய்யப்பட்ட வரிதான் மரம் சா மருந்தும் கொள்ளார்.